Thaiveedu, October இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. என்னதான் நடக்கிறது நேபாளத்தில்? எழுதியவர் சிவா முருகுப்பிள்ளை, வாசிப்பவர் ஆர் சத்யபிரியா. இன்று நேபாளத்தில், நேற்று பங்களாதேசத்தில், அதற்கு முதல் இலங்கையில். ஸ்ரீலங்காவில் பொருளாதாரம் திவாலான நிலையில் நாடு அதல பாதாளத்தை சென்றடைய அது மக்களை நேரடியாக பாதித்தது. பின்னர் மார்ச் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் அது அறகலய போராட்டமாக வெடித்தது. பங்களாதேசத்தின் விடுதலைக்காக தம்மை அர்ப்பணித்த குடும்பத்தின் வாரிசுகளுக்கு வேலை வாய்ப்புகளில் விசேட ஒதுக்கீட்டை செய்ய அதனை எதிர்த்து பங்களாதேஷின் ஷேக் ஹசீனாவின் அரசிற்கு எதிராக ஜூலை இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மாணவர் போராட்டம் ஒன்று வெடித்தது. நேபாள அரசாங்கம் பதிவு செய்யாத இருபத்தி ஐந்து சமூக வலைத்தளங்கள் மீது தடை விதித்தது. அதற்கு எதிராக செப்டம்பர் ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் போராட்டம் ஒன்று ஆரம்பிக்கப்பட்டது. ஆளும் அரசுகளுக்கு எதிராக நடைபெற்ற இப்போராட்டங்களில் பல ஒற்றுமைகள் உள்ளதை அவதானிக்க முடியும். இம்மூன்று நாடுகளிலும் மக்களின் வாழ்வாதாரத்திற்கான செலவீனங்கள் கட்டுக்கடங்காமல் எகிரியது. இந்நிலையில் அது சார்ந்து வேலைவாய்ப்பு இன்மை நிலவியது. இந்நிலையில் அரசியல்வாதிகளின் ஊழல், அதிகார துஷ்பிரயோகம் என்பன மேலோங்கியது. இவற்றை பாவித்து மேற்குலகம் இதற்குள் தனது கரங்களை வைத்திருக்கின்றது என உணரப்படுவதே இந்த நாடுகளுக்கிடையிலான பொது ஒற்றுமையாகும். இதில் இந்து சமுத்திர பிராந்தியத்தின் வல்லரசாக தன்னை வரிந்து கட்டிய இந்தியாவின் பெரியண்ணை பாத்திரம் பாஜக ஆட்சிக்கு பின்னர் நழுவி வருவதினால் மேற்குலகம் இந்து சமுத்திர அமைதி பிராந்தியத்தில் தனது ஆட்டத்தை ஆட வெளிக்கிட்டுள்ளது என்பதனையும் நாம் கருத்திற்கொண்டாக வேண்டும். இந்த பெரியண்ணை பாத்திரத்தில் இந்து சமுத்திர பிராந்தியம் மேற்குலகின் ஆடுகளமாக்கப்படாமல் பாதுகாக்கப்பட்டதில் இந்தியாவின் வரவேற்பு மிக்க பாத்திரம் இருந்ததையும் இதுவரை இருப்பதையும் நாம் ஏற்றாக வேண்டும். ஆனால் தற்போதைய இந்திய ஆட்சியாளர்களால் அது காவு கொடுக்கப்பட்டுள்ளதா என்பதை இந்தியாவின் உள்நாட்டு அரசியலை தவிர்த்து இங்கு கேள்வியாக முன்வைக்க வேண்டியுள்ளது. இதன் முதற்படிகளாக கலகங்களை ஏற்படுத்தல், இருக்கும் ஆட்சிகளை விரட்டுதல், இதன் பின்பு தாம் விரும்பிய ஒரு அரசை தற்காலிகமாக அமைத்தல் என்பதாக காய்களை மேற்குலகம் நகர்த்தி வருகின்றது. இந்த அணுகுமுறை ஒன்றும் புதிதானவை அல்ல. தென் அமெரிக்காவில் பல ஆண்டுகளாக மேற்குலகம் கை கொண்டு வரும் அணுகுமுறையின் வடிவங்கள்தான் இவை. ஆனால் தென்மத்திய அமெரிக்க மக்கள் இந்த மேற்குலகம் பற்றி அடைந்த விழிப்புணர்வு அளவிற்கு ஆசிய இந்து சமுத்திர நாடுகள் தெளிவான புரிதலை தமக்குள் கொண்டிருக்கின்றனவா என்பது இங்கு பிரதானப்படுத்தப்படுகின்றது. கலகங்களுக்கு பின்னர் இலங்கையின் ரணில் விக்ரமசிங்க தலைமையில் இடைக்கால அரசு அமைக்கப்பட்டது. இது காலப்போக்கில் தேர்தல் மூலம் அது நிரந்தரமாகும் என்றும் நம்பியது மேற்குலகம். ஆனால் தொடர்ந்த இலங்கை தேர்தல் முடிவுகள் மேற்குலக எதிர்பார்ப்பை முழுவதுமாக பொய்யாக்கியும் விட்டது. இதேபோல் இன்று நேபாளத்தில் கலகத்தின் பின்னர் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி சுசீலா கார்கி எனும் பெண் பிரதமர் நியமிக்கப்பட்டுள்ளார்.
இதேபோல் கலகத்தின் பின்னர் பங்களாதேஷில் இடைக்கால அரசின் தலைவராக அமெரிக்காவில் வசித்து வந்த முனைவர் பட்டம் பெற்ற மொஹமட் யூனுஸ் பொறுப்பை எடுத்துக்கொள்ள வைக்கப்பட்டார். இன்று வரை தேர்தல் நடைபெறாதபடியால் அங்கு என்ன மாதிரியான அரசு அமையப் போகும் என்பதை எதிர்வு கூற முடியவில்லை. ஆனால் அமெரிக்காவின் வரிப்போரில் ஆசிய நாடுகளில் பங்களாதேஷிற்கு மற்றைய நாடுகளுடன் ஒப்பிடுகையில் வரிச்சலுகையாக சிறிய அளவிலாவது குறைப்பு வழங்கியது. எதை பங்களாதேஷிடம் அமெரிக்கா எதிர்பார்க்கின்றது என்பதையும் இது கோடிட்டு காட்டி நிற்கிறது. இவை எல்லாவற்றிற்கும் இடையில் பல ஒற்றுமைகள் இருப்பதாகவும் உணர முடிகின்றது. இதில் இலங்கையில் அடுத்து வந்த தேர்தல் என்றான நிலைமையில் ஏற்கனவே அமைப்பு ரீதியாக வலுவாக இருந்த நிலையில்தான் தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வர முடிந்தது. இது நிச்சயமாக மேற்கிற்கு உவப்பான செய்தி அல்ல. கூடவே மாகாண சபை தேர்தலை தவிர்த்து ஏனைய மூன்று நிலை தேர்தலிலும் தேசிய மக்கள் சக்தியின் வலுவான நிலையும் நிரூபிக்கப்பட்டுள்ளது. ஆட்சி அதிகாரத்தின் ஒரு வருட காலத்தின் ஆட்சி மாண்பும் இலங்கையை உறுதியாக்கி இருக்கின்றது. ஆனாலும் I M F இலங்கையின் கடனூடாக இன்னும் தனது கரங்கள் எனும் மூக்கணாங்கயிற்றை இலங்கை மீது வைத்திருப்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இந்த வகையில் அறகலய போராட்டம் அதன் நோக்கம் அப்போராட்டத்தில் ஈடுபட்ட நாட்டு மக்களின் அபிலாஷைகளை பெரும்பாலும் பூர்த்தி செய்துள்ளது. இதனை ஒரு முன்னோக்கிய நகர்வாகவும் பார்க்கலாம். ஆனால் இலங்கை பயணப்பட வேண்டிய தூரம் மிக அதிகமாக உள்ளதையும் நாம் மறுதளிக்க முடியாது. பங்களாதேஷில் இனி என்ன நடக்கும் என்பதை தேர்தலுக்கு பின்புதான் முழுமையாக எதிர்வு கூற முடியும். ஆனாலும் அங்கு சிறுபான்மை மக்களுக்கு எதிரான பேரினவாத உணர்வும் விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்ட குடும்ப உறுப்பினர்களுக்கு வேலை வாய்ப்பில் முன்னுரிமை என்பதற்கு எதிராக ஏற்படுத்தப்பட்டுள்ள மனநிலையும் என்ன மாற்றங்களை பங்களாதேஷின் அரசியலில் ஏற்படுத்தப் போகின்றது என்பதை நடைபெறவுள்ள தேர்தல் முடிவுகள் தான் தெரிவித்து நிற்கும். ஆனால் ஒரு நாட்டின் விடுதலைக்காக போராடியவர்களை மறுதளிப்பதற்கான உணர்வலைகளை ஏற்படுத்துவது என்பது இனிவரும் நாட்களில் உலகில் உரிமைகளுக்காக போராடுபவர்களின் உளவியலை பாதித்து போராடும் குணாம்சத்தை மழுங்கடிக்க உதவலாம் என்பது ஆரோக்கியமான ஒன்றல்ல. இதுவும் ஏகாதிபத்தியங்களின் ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கின்றது என்பதையும் நாம் மறுக்கவும் முடியாது. இனி நேபாளம் பக்கம் நாம் பார்வையை திருப்பினால், பத்தாண்டு கால உள்நாட்டு போரை முடிவுக்கு கொண்டு வந்து கூட்டாட்சி ஜனநாயக குடியரசாக மாறுவதற்காக நேபாளம் மார்க்சிஸ்ட் குழுக்களுடன், குறிப்பாக இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நேபாள கம்யூனிஸ்ட் கட்சியுடன் விரிவான அமைதி ஒப்பந்தம் கையெழுத்திட்டது. இதன் தொடர்ச்சியாக சமீபத்தில் இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டில் நிலுவையில் உள்ள பிரச்சினைகளை தீர்க்கவும் நீடித்த எந்தவொரு வன்முறைக்கும் அமைதியான தீர்வை உறுதி செய்யவும் பிளவுபட்ட மாவோயிஸ்ட் குழுக்களுடன் அரசாங்கம் ஒரு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டது. முன்னர் மன்னராட்சியிலிருந்து மக்களாட்சி வேண்டும் என்று போராடிய நேபாள மக்கள் இன்று மீண்டும் மன்னராட்சி வேண்டும் என்று போராடுகின்றனர். இதற்காக பிரேந்திரா பீர் பிக்ரம் சா தேவ் மன்னர்களின் வாரிசுகளும் களத்தில் இறங்கியும் உள்ளன.
நேபாளத்தில் புரட்டாதி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை சமூக வலைதளங்களின் தடைக்கெதிராக ஆரம்பமான கலகப் போராட்டம் நாடு தழுவிய ஊழல் எதிர்ப்பு போராட்டம் என்று மாற்றங்கண்டு முன்னெடுக்கப்பட்ட நிலையில் குறைந்தது எழுபத்தி இரண்டு பேரின் மரணங்களுக்கு இப்போராட்டம் வழிவகுத்தது. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் இதில் காயமடைந்தனர். பிரதமர் அலுவலகம் மற்றும் பிற அமைச்சகங்களை கொண்ட வளாகம், உச்சநீதிமன்றம் மற்றும் நாடாளுமன்ற கட்டடம் ஆகியவை அதிகம் குறிவைத்து தாக்கப்பட்டன. இந்த போராட்டங்களின் போது பவுடெல் மற்றும் ஒலி சர்மா போன்ற அரசியல் தலைவர்களின் வீடுகளும் குறிவைக்கப்பட்டன. வணிக வளாகங்கள், உல்லாச பயணிகளின் தங்கும் ஹோட்டல்கள் மற்றும் பிற பெறுமதிமிக்க அரசு கட்டடங்களும் தீக்கிரையாக்கப்பட்டன. மொத்த சேதங்கள் இன்னும் மதிப்பிடப்படவில்லை. மேலும் பிரதமர் கே பி சர்மா ஒலி ராஜினாமா செய்ய வேண்டிய கட்டாயத்திற்கு ஆளானதை தொடர்ந்து முன்னாள் தலைமை நீதிபதியான சுசிலா கார்கி கடந்த வாரம் நாட்டை வழிநடத்திய முதல் பெண்மணியாகவும் ஆக்கப்பட்டார். இடைக்கால பிரதமர் சுசிலா நாடாளுமன்றம் கலைக்கப்படுவதற்கு வழிவகுத்த கொடிய வன்முறைக்கு பிறகு சீர்திருத்தவாத மற்றும் ஊழல் எதிர்ப்பு தகுதிகளை கொண்ட மூன்று நபர்களுக்கு அமைச்சரவை பதவிகளை புரட்டாதி பதினைந்து அன்று வழங்கினார். நிதி அமைச்சகம் ரமேஷ்வர் பிரசாத் கானல் தலைமையில் இருக்கும் என்று ஜனாதிபதி அலுவலகம் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. மேலும் அவர் ஜனாதிபதி ராம்சந்திர பவுடேலால் பதவி பிரமாணமும் செய்து வைக்கப்பட்டார். முன்னாள் நிதி செயலாளரான கானல் சமீபத்தில் முக்கிய பொருளாதார சீர்திருத்தங்களை பரிந்துரைத்த ஒரு குழுவிற்கு தலைமை தாங்கியவர். எரிசக்தி அமைச்சகத்தை முன்னாள் மாநில மின் பயன்பாட்டு தலைவர் குல்மான் கீசிங் வழி நடத்துவார் என்று புதிய அரசு தெரிவித்துள்ளது. இவர் பொறியியலாளர் பதவியில் இருந்தபோது மலைநாட்டில் மின்வெட்டு என்ற கொடுமையை எதிர்த்து போராடியவராவார். மனித உரிமை வழக்கறிஞரும் காத்மண்டு மேயரின் ஆலோசகருமான ஓம் பிரகாஷ் ஆர்யல் பொதுநலன் சார்ந்த பல்வேறு பிரச்சினைகளில் சட்ட போராட்டங்களை தொடங்கியவர். இவர் உள்துறை அமைச்சராக நியமிக்கப்பட்டுள்ளார். செப்டம்பர் பதிமூன்று ஞாயிற்றுக்கிழமை முறையாக பதவியேற்ற எழுபத்து மூன்று வயதான கார்கி ஐந்து மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று தேசிய தேர்தல்களை நடத்தப்போவதாக அறிவித்துள்ளார். கூடவே போராட்டங்களில் அழிக்கப்பட்ட பொது கட்டமைப்புகளை மீண்டும் கட்ட தொடங்குமாறு அதிகாரிகளை இவர் கேட்டுக்கொண்டுள்ளார். தெற்காசியாவில் நிலத்தால் மட்டும் சூழப்பட்ட நாடு நேபாளம். இது முக்கியமாக இமயமலையில் அமைந்துள்ளது. சிந்து கங்கை நதியின் சில பகுதிகளையும் தன்னகத்தே கொண்ட நாடாகவும் விளங்குகிறது. அண்ணளவாக முப்பது மில்லியன் மக்கள் தொகையை கொண்ட நாடு. நீர்நிலைகளும் அழகும் பச்சை பசேலும் மலை சார்ந்த நாடு. ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பதுகளில் நேபாள தேசம் உருவாக்கப்பட்ட போதே ஐந்தடுக்கு சாதிய அமைப்பை பேண வேண்டும் என்று சட்டம் இயற்றப்பட்டு ஆட்சியை உருவாக்கி தனது பயணத்தை தொடங்கியதே வரலாறு. இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டில் மன்னர் ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்த யுத்தத்திற்கு பிறகு மாவோயிஸ்டுகள் ஆட்சிக்கு வந்திருந்தாலும் சாதி ரீதியாக பாகுபடுத்தி பார்க்கும் அடுக்குமுறையை இன்று வரை அவர்களால் தகர்த்து அதிகம் முன்னேற முடியவில்லை. புரையோடி பயணித்து சாதிய கட்டமைப்பும் இது சார்ந்த பொருளாதார அடுக்குகளும் ஏற்றத்தாழ்வுகளும் அதிகார வர்க்கத்தையும் இன்னமும் நேபாளம் கொண்டிருப்பது இன்றைய முரண்பாடுகளுக்கான முக்கிய சமூக காரணியாக நாம் பார்க்க முடியும். இந்தியாவுடன் தெற்கு, மேற்கு, கிழக்கு திசைகளில் ஆயிரத்து எழுநூற்று ஐம்பது கிலோமீட்டர் வரையிலான அதிகளவு தரைப்பகுதியால் இணைப்பை கொண்டுள்ளது நேபாளம். அதேபோல் முழுமையாக சீனாவின் ஆளுகைக்குட்பட்ட திபேத்துடனும் கிட்டத்தட்ட இதே அளவிற்கு வடக்கு திசையில் தரை எல்லா பகுதி இணைப்பையும் கொண்டிருக்கின்றது. பல தசாப்தங்களாக நேபாளம் இந்தியாவின் செல்வாக்குக்கு உட்பட்டும் திபேத்தூடான இந்தியாவின் ஆளுமைக்குட்பட்டும் காணப்படுகின்றது. அதிகளவில் இந்துக்களை கொண்டிருப்பதினால் இந்தியா தனது மற்றொரு மாநிலமாக இதன் மேல் செல்வாக்கு செலுத்த முயல்கின்றது. இந்தியா காங்கிரஸ் கட்சியின் பெயரை ஒத்ததாக நேபாளத்தில் காங்கிரஸ் என்ற பெயரில் வலதுசாரி கட்சியை அமைத்து அதன் ஊடாக நேபாளத்துடன் பல தசாப்தங்களாக உறவாட முயன்று வருகின்றது. இதன் மறுவளமாக அங்கு இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வரை நடைபெற்று வந்த நேபாள காங்கிரசின் கொயங்கா ஆட்சிக்கு எதிராக நேபாள மாவோயிஸ்டுகள் சீனாவின் முழுமையான ஆதரவு செல்வாக்கை பெற்று போராடி வந்தனர். இந்த போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்று ஆறில் இருந்து இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வரை மிக வீரியமாக நடைபெற்றது. அது இறுதியில் போர் நிறுத்தம் சமாதானம் என்றாகி இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டில் நிறைவு பெற்றது. அதன் பின்பு நடைபெற்ற தேர்தலில் நேபாள காங்கிரஸ் சீனாவின் ஆதரவு பெற்ற நேபாள மாவோயிஸ்டுகளுடன் இணைந்து ஆட்சியை அமைத்தது. தேர்தல் முடிவில் இரு தரப்பிற்கும் அறுதி பெரும்பான்மை கிடைக்காமல் போனது. இதனால் காங்கிரஸ் கட்சியும் மாவோயிஸ்ட் கட்சியும் இணைந்து ஒரு ஐக்கிய முன்னணி அரசை அமைத்தன. ஆனால் யுத்தம் விட்டு சென்ற பேரழிவுகளும் மலை சார்ந்த வாழ்வியலும் நாட்டை கட்டியமைப்பதில் அதிக சிரமங்களை ஏற்படுத்தி கொண்டே இருந்தது. இதற்குள் சீனா, இந்தியா என்ற இரு நாடுகளும் நேபாளத்தை தமது வளையத்திற்குள் கொண்டு வருதல் என்ற விடயத்தில் தத்தமது தாக்கத்தை இங்கு செலுத்தி வந்தன. இது இலங்கையில் இரண்டாயிரத்தி ஒன்பது மே இறுதி யுத்தத்தின் பின்னர் இலங்கையை தமது செல்வாக்கு வலயத்திற்குள் சீனாவும் இந்தியாவும் கொண்டு வருவதற்கு முயன்ற செயற்பாட்டுடன் ஒத்ததாகவே இருந்தது. இலங்கையில் பொருளாதார உதவி அபிவிருத்தி என்ற நிலையில் சீனாவின் கரம் ஓங்கியதோ அதே போலத்தான் நேபாளத்திலும் நடைபெற்றது. ஏனைய அயல் நாடுகளுடன் இந்திய உறவுகள் சீர்கெட்டது போன்று நேபாளத்திலும் சீர்கெட்டது. இது சீனாவுக்கு வாய்ப்பாகவும் அமைந்தது. ஆனாலும் இந்தியாவுடன் நேரடி தரை இணைப்பையும் இந்துக்களை அதிகமாக கொண்டிருக்கும் இந்து நாடாகவும் நேபாளம் இருந்தமையால் அது இந்தியாவின் நட்பு நாடாகவே இற்றை வரை உள்ளது. கூடவே பௌத்தத்தை சிறிய அளவில் கொண்டிருப்பதும் இந்தியாவிற்கு சாதகமாகவே தொடர்ந்தும் இருந்து வருகிறது. ஆனால் சீனா நேபாளத்துடன் சர்ச்சைக்குரிய திபெத்தூடாகவே தனது செல்வாக்கை விடாப்பிடியாக செலுத்தி வருகின்றது. அதிலும் சிறப்பாக அபிவிருத்திக்கான நிதி மற்றும் தொழில்நுட்பம் போன்றவற்றால் தனது செல்வாக்கை இலங்கையில் செலுத்தியது போல் நேபாளத்திலும் சீனா செலுத்தி வருகின்றது. இந்த சீனாவின் பிரசன்னம் எந்த வகையிலும் மேற்குலகிற்கு உவப்புடையது அல்ல. உலகம் முழுவதும் பொருளாதார உதவிகள் அபிவிருத்தி என்றாகி ஆபிரிக்கா, தென் அமெரிக்கா, ஆசியா என்று எங்கும் சீனாவின் அகலக்கால் வைத்தலை தடுத்து நிறுத்தும் மேற்குலகின் செயற்பாட்டின் ஒரு அங்கமாக எப்படி இலங்கை குறிவைக்கப்பட்டதோ அவ்வாறு தான் நேபாளமும் இன்று குறிவைக்கப்பட்டுள்ளது. அண்மையில் தடை செய்யப்பட்ட இருபத்தி ஆறு சமூக வலைத்தளங்களில் அதிகம் மேற்குலக சமூக வலைத்தளங்கள் தான் இருந்தன. இவைகள்தான் இன்று உலகில் இளைஞர் படையிடம் ஒரு கருத்துருவாக்கத்தை அது சார்ந்த சிந்தனை குழப்பங்களை ஏற்படுத்துகின்றன. இதில் தடைக்குள் உள்ளாகாத ஐந்துக்குட்பட்ட சமூக வலைத்தளங்களில் பிரதானமானது சீனாவின் ரிக் ராக் ஆகும். இவையெல்லாம் நேபாளத்தில் குழப்பத்தை ஏற்படுத்துவதற்கான பின்புல செயற்பாட்டிற்கு போதுமானவையாக இருந்தன. இலவசம் என்று மக்கள் மத்தியில் கடைபரப்பி இருக்கும் இந்த சமூக வலைத்தளங்கள் உண்மையில் பல பில்லியன் டாலர் கணக்கில் மக்களிடமிருந்து பணத்தை மறைமுகமாக பெற்று இயங்கி வருகின்றன. இதனை நாம் எலான் மஸ்கின் சொத்துக்களில் இருந்தே அறிய முடிகிறது. கூடவே மிக பாரிய அளவில் இந்த இலத்திரனியல் பிரச்சாரத்தில் இளம் தலைமுறையினர் வீழ்ந்து போகின்றனர். கருத்து சுதந்திரம் என்ற பெயரில் உணர்ச்சி வசப்பட்டு ஆழ்ந்த சிந்தனையற்ற ஆபத்தான செயற்பாடுகளுக்குள் தம்மை ஈடுபடுத்திக் கொள்கின்றனர். உதாரணத்திற்கு மருத்துவர் சொல்லும் சுகவீனத்திற்கான மருந்தை விட கூகுள் சொல்லும் மருத்துவத்தை இளைஞர்கள் அதிகம் நம்புகின்றனர். ஒரு சாப்பாட்டு கடையின் அல்லது பொருளின் தரத்தை கூகுள் என்ன சொல்லுகின்றதோ அதனை நம்பி அதன்பால் இழுக்கப்படும் விட்டில் பூச்சிகள் போல இளம் தலைமுறையினர் அதிகம் சாய்க்கப்படுகின்றனர். இவ்விடயங்களில் ஆழ்ந்த ஆய்வு பார்வையை தவிர்த்து எத்தனை ஸ்டார் போட்டிருக்கின்றன என்றான கூகுளின் தரம் தான் அதிகம் நம்பப்படுகின்றது. இது இன்று சமூக வலைதளங்களில் செல்வாக்கு மேலோங்கிவிட்டதை எடுத்து காட்டுகின்றது. எனவே நேபாளத்தில் முகநூல், வாட்ஸ்அப் போன்றவற்றின் தடை அதில் வீழ்ந்து கிடந்த பல லட்சம் இளைஞர்களை இவை ஏன் தடை செய்யப்பட்டன என்பதை ஆழமாக ஆராயாமலே வெகுண்டு எழ செய்திருக்கின்றது. இதன் ஒரு வடிவம்தான் நேபாளத்தில் நடந்த கலவரங்கள். தமது சொத்துக்களை தாமே நாசம் செய்த கலவரங்களையும் அவர்களே ஏற்படுத்தியிருக்கின்றார்கள். இதற்கு சுதாங் குரூங் போன்ற பிரபல்ய என்ஜிஓக்கள் பாவிக்கப்பட்டார்கள். வெளிநாட்டு பணத்தின் செல்வாக்கால் இயங்கும் இவர்களை போன்றவர்களை இலகுவாக வளைத்தே அந்த நாட்டில் குழப்பங்களை மேற்குலகத்தால் ஏற்படுத்த முடிந்தது. சமூக வலைத்தளங்களின் தடை என்பவற்றிற்கு எதிராக போராட்டங்கள் தொடர்ந்தன. போராட்டம் வலுவடைய சமூக வலைத்தளங்களுக்கு எதிரான தடையும் அரசால் நீக்கப்பட்டது. ஆனால் போராட்டங்கள் நிற்கவில்லை. மாறாக தமது போராட்டத்தை மக்கள் இதற்கு அப்பால் ஊழல் நிறைந்த சர்வாதிகார மற்றும் தோல்வியுற்ற அரசாங்கம் என்பவற்றிற்கு எதிராக விரிவாக்கினர். இந்த போராட்டத்தில் நேபாளம் முழுவதும் இளைஞர்களை அணிதிரட்டிய தன்னார்வ தொண்டு நிறுவனமான ஹமி நேபாளமின்னின் தலைவரான நேபாள போராட்டங்களின் முன்னணியில் இருக்கும் முப்பத்தி எட்டு வயதுடைய சூதான் குருங் உள்ளார்.
சூதான் குருங் யார்? நேபாள போராட்டங்களில் முன்னணியில் இருக்கும் சூதான் குருங் இருபத்தி ஐந்து ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பூகம்பத்திற்கு பிந்தைய மறுவாழ்வு மற்றும் அவசரகால மீட்பு திட்டங்களுக்கு உதவும் ஹமி நேபாளம் இன்னின் தலைவராக பணியாற்றியவர். ஊடகங்களின் அறிக்கைகளின்படி குருங் ஒரு அர்ப்பணிப்புள்ள கொடையாளர். அவர் கிட்டத்தட்ட ஒரு தசாப்த காலமாக தனது அரசு சாரா நிறுவனம் மூலம் வளங்களை திரட்டி வருகிறார். தனது சங்கமூடாக குருங் சர்வதேச நிதியை ஒருங்கிணைத்து வெள்ளம், நிலச்சரிவுகள் மற்றும் பூகம்பங்களால் பாதிக்கப்பட்ட சமூகங்களுக்கு நன்கொடைகளை பெற்றுக் கொடுத்துள்ளார். ஆனால் தான் அரசியல்வாதி அல்ல என்றே திரும்ப திரும்ப சொல்லி வருகிறார். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஏற்பட்ட நிலநடுக்கத்தின் போது தனது சொந்த குழந்தையை இழந்த ஒரு தனிப்பட்ட துயரத்தை எதிர்கொண்ட பிறகு இவர் இந்த மக்களுக்கான உதவி பொது செயற்பாட்டில் அதிகம் ஈடுபட்டார். என் கைகளில் ஒரு குழந்தை இறந்தது. அந்த தருணத்தை நான் ஒருபோதும் மறக்க மாட்டேன் என்று அவர் எப்போதும் கூறி வந்தார். நாட்டில் ஒரு பயனுள்ள அவசரகால மீட்பு குழு இல்லாததை உணர்ந்த குருங் ஹமி நேபாளம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி இதனை உருவாக்கினார். லாப நோக்கமற்ற இந்த நிறுவனம் ஆயிரத்து அறுநூறுக்கும் மேற்பட்ட உறுப்பினர்களை கொண்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. எட்டு செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சமூக ஊடகங்களை தடை செய்வதற்கான நேபாள அரசாங்கத்தின் முடிவை எதிர்த்து நாடு முழுவதும் அமைதியான போராட்டங்களுக்கு குருங் மற்றும் ஹமி நேபாளம் அழைப்பு விடுத்தன. நேபாள பிரதமர் ஓலி சர்மா அரசாங்கத்தை அகற்றி மன்னர் முடியாட்சிக்கு திரும்புவதற்கான போராட்ட கோரிக்கை அழைப்பை இணையதளங்களில் ஒலி ஒளி வடிவில் கோரிக்கையாக பல மாதங்களுக்கு முன்பே விடுத்தும் இருந்தனர். உக்கிரமடைந்த மக்கள் புரட்டாதி நான்கிற்கு ஒரு கிழமைக்கு முன்பே தெருவில் இறங்கியும் இருந்தனர். புரட்டாதி நான்காம் தேதி நேபாள அரசாங்கம் சமூக ஊடகங்களை தடை செய்ததை தொடர்ந்து போராட்டங்கள் தீவிரமடைந்தன. நேபாளத்தின் தடைக்கு முன்பு ஹமி நேபாளம் இன்ஸ்டாகிராம் மற்றும் டிஸ்கார்டில் செப்டம்பர் எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மைத்திகர் மண்டலாவில் மக்கள் போராட்டம் நடத்த வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டிருந்தது. எப்படி போராட்டம் நடத்துவது என்ற தலைப்பில் சில வீடியோக்கள் அவர்களால் பகிரப்பட்டன. மாணவர்கள் சீருடையில் புத்தகங்கள் மற்றும் பாடசாலை பைகளை எடுத்து சென்றும் போராட்டத்தில் கலந்து கொண்டனர். இரண்டாயிரத்தி ஆறு யுத்தம் முடிவடைந்த பின்பு கடந்த பத்தொன்பது வருடங்களில் மாறி மாறி பதினைந்திற்கும் மேற்பட்ட அரசுகள் மூன்று பிரதான கட்சிகளுடன் இணைந்தே அமைக்கப்பட்டன. அது தனித்தனியாக அல்லது கூட்டு அரசாக அமைந்தாலும் எதிர்க்கட்சியாக செயற்படுதல் என்றாலும் இந்த மூன்று பிரதான கட்சிகளுக்கு இடையே தான் காணப்பட்டது. ஆனால் இவர்கள் யாராலும் நேபாளத்தை அதிகளவிற்கு முன்னோக்கி நகர்த்த முடியவில்லை. இளைஞர்கள் விரக்தி நிலைக்கு தள்ளப்பட்டனர். வேலைவாய்ப்பு குறைவு, பொருளாதார சிக்கல், வறுமை, ஊழல் என்பனவும் காரணமாக இருந்தன. அதனை பாவித்து உசுப்பேத்தி தமது தேசத்தின் மிக முக்கிய கட்டடங்களை அவர்களை கொண்டே எரித்து நாசப்படுத்தி மேலும் தமது நாட்டிற்கே பொருளாதார சிக்கலை ஏற்படுத்தியும் விட்டனர். போராட்டம் ஒரு எல்லையை கடந்த நிலைக்கு தமக்கு விரும்பாத அரசை கலைத்து தமக்கு விரும்பிய அரசை உருவாக்கும் முயற்சியில் மேற்குலகும் இறங்கிவிட்டது. அன்று இலங்கையில் ரணிலும் அதன் பின்பு பங்களாதேஷில் முகமது யூனுசும் இன்று நேபாளத்தில் சுசிலாவும் மேற்குலக நாடுகளால் உருவாக்கப்பட்டனர். ஆனால் இலங்கையில் மக்கள் விழிப்படைந்து மேற்கின் கைகூலியான வலதுசாரி ரணில் போன்றவர்களை தேர்தலில் நிராகரித்தது போல் நேபாளத்திலும் பங்களாதேஷிலும் நடைபெறுமா என்பது இங்கு கவனத்தை பெறுகிறது. கம்யூனிஸ்டுகளின் கருத்தியல் ஆதிக்கம் நிலவும் நேபாளத்தில் இனிவரும் தேர்தல்களிலும் இலங்கையில் நடந்தது போன்று மேற்குலக நாடுகளின் விருப்பங்கள் நிறைவேறாமல் போகலாம். ஆனால் மாவோயிஸ்டுகள் இரண்டு மூன்றாக பிரிந்து நிற்பதை தவிர்த்து இலங்கையின் தேசிய மக்கள் ஒரு சக்தியாக இணைந்தது போன்ற செயற்பாட்டை செய்தாக வேண்டும். அவர்கள் ஒரு ஐக்கிய முன்னணியை அமைப்பதில் வெற்றி காணலாம் என நம்பப்படுகிறது. ஏற்கனவே ஆட்சி அனுபவம் உள்ளமையினால் இதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளதாக நம்பப்படுகிறது. இதற்கு சீனா, இந்தியாவின் இடதுசாரிகளின் பின்புல செயற்பாடுகள், கருத்துருவாக்க செயற்பாடுகளும் அவசியமாகின்றது. சீனா நிச்சயம் உள்நாட்டு அரசியலில் தலையிடாது. ஆனால் இந்தியாவின் கம்யூனிஸ்டுகளுக்கு மிக பாரிய பங்களிப்பு இருப்பதாக இங்கு உணர முடிகின்றது. சுமார் நாற்பது லட்சம் வரையிலான நேபாளிகள் இந்தியாவில் உள்ளார்கள். அவர்கள் இந்தியாவின் ஆதார் அட்டையை பெற்றுள்ளனர். இதில் நான்கு லட்சம் பேர் வரை தமிழ்நாட்டில் உள்ளார்கள். சமூக வலைத்தளங்களின் தடைக்கு எதிராக கலகம் விளைவித்த இளைஞர்களை நோக்கிய பலராலும் முன்வைக்கப்படும் விமர்சனமாக நேபாள சட்டத்திட்டங்களுக்கு அமைய சமூக ஊடகங்கள் பதிவு செய்யப்பட்டு நிர்வகிக்கப்பட வேண்டும். அதனை பின்பற்றாத நிலையில் அந்த சமூக வலைத்தளங்களின் செயற்பாடுகளுக்கு மட்டும் தடை விதித்த நிலையில் அதிகளவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஏழில் இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை பிறந்த ஜென் ஜி எனப்படும் வயதினர் நியாயம் கோரி வீதியில் இறங்கி போராடியது சரியான பார்வையா என்ற விமர்சனத்திற்கு இற்றை வரை பதிலில்லை. இந்த தடை அந்த நாட்டில் உள்ள ஒரு அரசுக்கு சட்டப்பூர்வமாக உள்ள உரிமையாகும். இந்த வலைத்தளங்களை அதிகம் இயக்குபவர்கள் மேற்குலகை சேர்ந்தவர்கள். அவர்கள் ஓர் இறையாண்மையுள்ள நாட்டில் அந்த நாட்டின் சட்டத்திட்டங்களுக்கு இணங்க செயற்படாததை எந்த வகையிலும் அனுமதிக்க முடியாது. அப்படியிருக்க இந்த அடிப்படை உண்மையை ஏன் இளைஞர்கள் கருத்தில் கொள்ளவில்லை? சமூக வலைத்தளங்கள் ஒரு நாட்டின் சட்டத்திட்டங்களுக்கு அமைவாக செயற்படுவது ஓர் அடிப்படையானது. இதனை பின்பற்ற மறுத்ததினால் இந்த வலைத்தளங்களுக்கு தடை விதிக்கப்பட்டன. அப்படியிருக்க சமூக வலைத்தளங்களை அதிகம் பயன்படுத்தும் இளைஞர்கள் இந்த சட்ட அடிப்படையை கருத்தில் கொள்ளவில்லை. அதனால் இந்த தடையை முதன்மைப்படுத்தி உருவான போராட்டம் அடிப்படையில் தவறானது.
உண்மையில் இளைஞர்கள் அந்த சமூக வலைத்தளங்களை தங்கள் நாட்டின் சட்டங்களுக்கு அமைவாக முறைப்படி பதிவு செய்து நிர்வகியுங்கள் என்பதையே பிரதான கோரிக்கையாக முன்வைத்திருக்க வேண்டும். இந்த கோரிக்கையை ஏன் அவர்கள் முன்வைக்கவில்லை? ஆனால் இதற்கு மறுவளமாக போராட்டம் வெகு வேகமாக கலவரமாக விரிவடைந்து துப்பாக்கிச் சூடும் மரணங்களும் காயங்களும் என்றானது. இதனை தவிர்ப்பதற்கு இளைஞர்கள் முயன்றிருக்க வேண்டுமல்லவா? மரணங்களும் காயங்களும் எந்த வகையிலும் ஏற்புடையதல்ல. கலவரங்கள் நடக்கும் போது இது நடைபெறும் என்று கூறி இதனை கடந்து செல்லவும் முடியாது. தற்கால இளைஞர்களை மக்கள் ஏன் சரியாக கையாளவில்லை? இந்த மரணங்கள், காயப்படுத்தல்கள் இளைஞர்களின் வேகத்தையும் அதிகப்படுத்தியது. அவர்களின் உணர்ச்சிகளை தூண்டி கட்டுப்பாடற்ற செயற்பாடுகளில் இறங்க வைத்த போது அதனை ஏன் நல்வழிப்படுத்தவில்லை? கூடவே தமது போராட்டத்திற்கான காரணம் இந்த சமூக வலைத்தள தடை மட்டுமல்ல, நாட்டில் நிலவும் பொருளாதார பிரச்சினைகள் மற்றும் வேலைவாய்ப்பின்மை போன்றவையும் ஆகும். அப்படி இருந்தும் இந்த போராட்டத்தின் பின்னால் உள்ள சக்திகள் யார், எவர் என்பதை ஏன் இளைஞர்களால் இனங்காண முடியவில்லை? சுதான் குருங் தனது சமூக வலைத்தளங்களில் முடக்கம் குறித்தும் அரசின் செயற்பாடுகள் குறித்தும் அதிகம் பேசினார். பேச்சினிடையில் தமது சொத்துக்களை தாமே அழிப்பதாக கூறி அவர் முயன்ற போது போராட்டம் உச்சம் தொட்டது. யார் இந்த சுதான் குருங்? அவரை பின்னால் இருந்து யாராவது இயக்குகிறார்களா என்பதை ஏன் இற்றை வரை யாரும் ஆய்விற்கு உட்படுத்தவில்லை? நேபாள மக்களுக்கு பொருளாதார பிரச்சினை, வேலை வாய்ப்பின்மை போன்ற பிரச்சினைகள் உள்ள நிலையில் அரசியல்வாதிகள், ஆட்சியாளர்கள் சுகபோகங்களை அனுபவிக்கின்றனர். ஆனால் ஆத்திரமூட்டும் வகையில் இளைஞர்கள் செயற்படுகின்றனர் என்பது உண்மையாக இருந்தாலும் இந்த உள்நாட்டு பிரச்சனையால் ஏற்பட்ட சூழலை பின்னிருந்து இயக்கும் சக்திகள் யார் என்பதை நீண்ட போராட்ட வரலாற்றில் இளைஞர்கள் இனங்காண தவறிவிட்டனர். இன்னும் சில காலத்தில் நேபாளத்தில் தேர்தல் வரும். அதில் தமக்கான வலதுசாரி கருத்தியலை மேற்குலகம் தூக்கிக்காவும். அது ஒரு தரப்பினரை ஆட்சிக்கு அமர்த்தும். திட்டமிட்டு மேற்குலகத்தால் மேற்கொள்ளப்படும் இந்த நடவடிக்கைகளை இந்த இளைஞர்கள் ஏன் உள்வாங்கவில்லை? இதில் நிச்சயம் இந்தியாவின் வலதுசாரி சித்தாந்தத்தின் தற்போதைய அரசின் கரங்களும் இருக்கலாம் என்பதான பார்வை இளைஞர்களால் ஏன் சீர்தூக்கி பார்க்கப்படவில்லை? இவ்வாறான பல விமர்சனங்களை இளைஞர்கள் கலகக்காரர்களாக மாறியதால் பலரும் கேட்கின்றனர். அருகில் இருக்கும் இந்தியாவும் நூறு வீதம் இந்துக்களை கொண்டு நேபாளத்தில் இந்து ராஜ்யம் அமைவதை விரும்பி மேற்குலக விருப்பத்திற்கு இணையாக மௌனமாக ஆதரித்தே நிற்கிறது என்ற பார்வையையும் மறுதளிக்க முடியாது. நேபாளத்தின் போராட்டமும் அரபு வசந்தம் போல் உணர்ச்சி வசப்பட்டு சொத்துக்களை அழிக்கும் வன்முறை செயற்பாடுகள் சரியான தலைமைத்துவம் அற்ற நிலைமையை சுட்டிக்காட்டி நிற்கிறது. ஆனால் அங்கு இனிவரும் தேர்தலுக்கு முன்பு அமைப்பு ரீதியாக வலுவான முற்போக்கு ஜனநாயக சக்திகள் ஒருங்கிணைவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக உணர முடிகின்றது.
இந்த மூன்று நாடுகளும் இந்து சமுத்திர பிராந்தியத்தில் உள்ள நாடுகள். இந்தியா இந்து சமுத்திர பிராந்தியத்தை சமாதான பிராந்தியமாக பேணல் என்ற கொள்கையின் அடிப்படையில் மேற்குலகின் ஆதிக்கத்திற்கு அனுமதி அளிக்காது வெளியுறவு கொள்கைகளில் உறுதியாக செயற்பட்டு இருந்தால் இதுபோன்ற நிலைமைகள் ஏற்பட்டிருக்க வாய்ப்புகள் குறைவு. ஆபத்து நேரத்தில் உறுதியான நட்புக்கரம் நீட்டும் சகோதரத்துவ நிலைப்பாட்டை இந்தியா சரியாக கையாண்டு இருந்தால் இந்து சமுத்திர அயல் நாடுகளில் மேற்குலகிற்கு கால் ஊன்ற வாய்ப்புகள் இருந்திருக்காது. அமெரிக்கா தனது வாய்ஸ் ஆஃப் அமெரிக்காவை இலங்கையில் அமைப்பதற்கு முனைந்த நிலையில் அதற்கு எதிரான உறுதியான நிலைப்பாட்டை இந்திரா காந்தி எடுத்தமையை நாம் இவ்விடத்தில் நினைவு கூற வேண்டிய தேவையும் ஏற்படுகிறது. தற்போது அயல் நாடுகளுடன் இந்தியாவின் உறவு முன்பு எப்போதையும் விட சீரற்ற நிலையில் இருக்கின்றது. இது மேற்குலகம் தனது கால்களை இங்கு பதித்து குழப்பங்களை ஏற்படுத்தும் களங்களை அமைப்பதற்கும் ஏதுவாக அமைந்திருக்கின்றது. இலங்கையிலிருந்து இந்து சமுத்திர பிராந்தியம் அமைதி பிராந்தியமாக தொடர்ந்தும் நிலவுவதற்குரிய உறவுகளை இந்தியாவும் ஏனைய அயல் நாடுகளும் செய்தாக வேண்டும். இதுவே இன்றைய நிலையில் இதில் அங்கம் வகிக்கும் அனைத்து நாடுகளுக்குமான சுபீட்சமான எதிர்காலத்தை அமைக்கும். அது கலவர நிலையில் இருக்கும் நேபாளத்திற்கும் பொருந்தித்தான் இருக்கின்றது. நன்றி.